அழகாபுரி சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம். ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்காங்க, சைட்ல வரல. ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்கணும், சைட்ல வரல. தம்பி ரெண்டு பேரும் மாசானே சொல்லுவோம். ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்காங்க, ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்காங்க, சைட்ல வரையில ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்காங்க.
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாட்டு விழுந்தோம் எம் கண்ணன் வேலங்குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாட்டு விழுந்தல், சேமுத்து தேவர் ஏ பாட்டு விழுந்தால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கார ஒதுக்குகிறேன்.
போய்க்கலாம் போவோம் போ.
மாசான சொல்லணும், ஒதுக்கு முன்ன வண்டி நிக்கு, வலது பக்கம் வண்டி நிக்குது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம் சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை, கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை, நெல்லை முத்துக்குமார் புத்தூர், முத்துக்குமார் புத்தூர். நான்கு வண்டிகள் ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாட்டு உணர்ந்தல், சேமுத்து தேவர் ஏ பாட்டு உணர்ந்தல் முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி ஏ பாட்டு விடந்தல் மாசானம், பாட்டு விடந்தல் மாசானம். கொஞ்சம் சிறப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். போட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் சகாயம் தேவார கிராமத்தார் தேவேந்திர உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ அழகுமுத்தாரம்மன் கோவில் கோட்டை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் 10 வண்டிகளே.
லைட்டாக போய் லைட்டாக போகணும்.
போட்டு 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 பைக் பைக் வாங்கணும், பைக் வந்துருங்க. ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாட்டு உணர்ந்த, சேமுத்து தேவர் ஏ பாட்டு உணர்ந்த போட்டி வருகின்ற சாரதி பாட்டு உணர்ந்தல் மாசானம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது போட்டி வருகின்ற சாரதி சங்கமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கே ஆர் ராஜு துணை மேயர், கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை, கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை ஸ்ரீ காரியால மாடன் துணை.
இதான் ஓகே, இதான் ஓகே.
நான்காவது வந்து கொண்டிருப்பது கணேசன் கீழ அழகாபுரி, கணேசன் கீழ அழகாபுரி. சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம். போட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். தற்சமயம் இடைக்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாட்டு உணர்ந்தல், ஏ பாட்டு உணர்ந்தாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். பைக் வாங்க, பைக் வாங்க, கணேசன் பைக் வாங்க, பைக் வாங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பார்வையாக ஓரமா இருந்துக்காங்க, பார்வையாக ஓரமா இருந்துக்காங்க, பார்வையாக ஓரமா இருந்துக்காங்க, பார்வையாக ஓரமா இருந்துக்காங்க.
போய்க்கலாண்ணே.
முதலிடத்தை பிடிப்பதற்கு போட்டு போட்டு போட்டு.
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே, போய்க்கலாம் போய்க்கலாம்.